Hi friends, welcome to Thennelli samayal. பச்சைப்பயிறு கொஞ்சம் ஜவ்வரிசி வச்சு ஹெல்த்தியாக சிம்பிளான முறையில் ஈஸியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யுதுந்தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து அதை இதோட சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி அதை இதோட சேர்த்துக்கலாம். மாவு ஜவ்வரிசி சேர்க்கும்போது தான் சீக்கிரமாக ஊறி வரும். நைலான் ஜவ்வரிசி ஊறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு கருப்பு உளுந்து, அப்படி இல்லைன்னா வெள்ளை உளுந்து எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா இது போல் ஊறி வந்திருக்கணும். நான் ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் பச்சை பயிறு ஜவ்வரிசிலாம் நல்லா ஊறி வரும். நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கூடவே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இது போல் அரைச்சி எடுத்துக்கலாம். நார்மலாக இட்லி தோசைக்கு எப்படி அரைப்போமோ அப்படி அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அப்படியே நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். மிச்சம் இருக்க ஜவ்வரிசி பச்சை பயிரையும் இதோடு சேர்த்து, இஞ்சிலாம் சேர்க்க தேவையில்ல, ஃபஸ்ட் டைம் சேர்த்தாலே போதும். நல்லா அரைச்சி இது போல் ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா நார்மலாக தோசை சுடுற அளவுக்கு பக்குவத்தில் இருக்க மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எடுத்து ஊற்றும்போது நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும். இதை அப்படியே மூடி போட்டு மூடி ஓவர் நைட் நான் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இல்லைனா ஒரு எட்டு மணி நேரம் போல் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு மாவு லைட்டாக புளிச்சு பொங்கி வந்திருக்கணும். நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கடுகு கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கு அப்புறமா இதோட கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்து ரவையோட பச்சை ஸ்மெல் போய் நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு லைட்டாக கலர் மாதிரி வறுபட்டு வரணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மல்லி இலைகளை மேலே தூவிட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அந்த கப்பில் ஒரு கப் ரவை எடுத்த அதே கப்பில் மூன்றரை கப் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கதான தண்ணியை இதோட சேருங்க. அப்போ தான் கட்டிகள் எதுவுமே விழாமல் கரெக்டாக வரும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நார்மலாக ரவை உப்புமா எப்படி செய்வோமோ அதே மெத்தடில் தான் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா கொதித்து வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னா சீக்கிரமாகவே தண்ணி ரவையெல்லாம் அப்சர்வ் பண்ணி கொஞ்சம் கட்டியான பக்குவத்தில் வந்துடும். இல்லை இந்த பக்குவத்தில் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். ரொம்ப கட்டியாகக்கூடாது. இந்த பக்குவத்தில் வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கரெக்டாக இருக்கும். இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா மெல்லிசாக எவ்வளோ மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல முருகலான தோசையாக ஊற்றி எடுத்துக்கோங்க. மேலே லைட்டாக வெந்து வந்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க ரவை உப்புமாவை ஒரு ஒரு கரண்டி மாவு எடுத்து இதை வச்சு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. ரொம்ப குண்டாக தேய்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து நல்லா ரவையை தோசை மாவுக்கு மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி தேய்ச்சி எடுத்து விடணும்.
இது போல் இதுக்கு மேலே நெய் ஊற்றி சுட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே நல்லா தாராளமாக நெய் ஊற்றி சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது ஆந்திரா ஸ்பெஷல் பெசரட்டுன்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா சுற்றிலும் நல்லா முருகல் ஆகணும். நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா எடுத்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கலாம். மிச்சம் இருக்க மாவையும் இது போல் தோசைகளாக நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நார்மலாக ரவா உப்புமா செய்யாமல் தோசையாகவும் இதை சுட்டு எடுக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு காரசாரமான சட்னி, பூண்டு சட்னி, வேர்க்கடலை சட்னி, தக்காளி சட்னி இதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.